கொட்டும் பனி எல்லையில் 14 நாடுகள். ரஷ்யா குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை இங்கே தெரிந்து கொள்ளப் போகிறோம். சிறிய நாடுகளை விட பெரிய நாடுகளில் அதிக புவியியல் காலநிலை மற்றும் உயிரியல் பன்முகத்தன்மை இருப்பதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. உலகில் 195க்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. வரலாற்றில் பல பெரிய நாடுகள் சிறிய நாடுகளாக பிரிந்தும் பல சிறிய நாடுகள் ஒன்றிணைந்து பெரிய நாடுகளாகவும் மாறியுள்ளன. ஆனால் இந்த நாடுகளில் எது பெரியது எது சிறியது என்று தெரியுமா உங்களுக்கு? சிறிய நாடுகளை விட பெரிய நாடுகளில் அதிக புவியியல் காலநிலை உயிரியல் பன்முகத்திறன் இருப்பதாக ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன. உலக அளவில் பெரிய நாடு எது என்று இப்போது பார்க்கலாம். ஒரு பிராந்தியத்தின் பார்வையில் ரஷ்யா உலகின் மிகப்பெரிய நாடு. இது முன்னர் சோவியத் யூனியன் என்று அழைக்கப்பட்டது. அது மிகப்பெரியதாக மாறியது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அதை உலகின் 1/3 பங்கு என்றும் சொல்கிறார்கள். வட ஆசியா மற்றும் கிழக்கு ஐரோப்பியாவின் பெரும் பகுதிகளை ரஷ்யா இன்னும் கட்டுப்படுத்துகிறது. ரஷ்யா ஐரோப்பிய கண்டத்தில் மிகப்பெரிய நாடு. அதன் பரப்பளவு சுமார் 17.098 மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். இது பூமியின் மொத்த பரப்பளவில் 11% ஆகும். அபரிமிதமான இயற்கை வளங்கள் நிறைந்த இந்த நாடு உலகிலேயே வல்லரசாகவும் திகழ்கிறது. எண்ணெய் எரிவாயு வழங்குவதை நிறுத்தினால் உலகின் பல நாடுகளில் இருள் சூழ்ந்துவிடும். உணவு சமைப்பதே கடினமாகிவிடும். ஐரோப்பாவின் பெரும்பாலான எரிவாயு தேவைகளை ரஷ்யா தான் வழங்குகிறது. சீனாவைப் போலவே ரஷ்யாவும் 14 நாடுகளை எல்லையாக கொண்டுள்ளது. நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் 14.3 கோடி ஆகும். கனிம வளங்கள் நிறைந்த நாடு. ஆனால் பெரும்பாலானவை இன்னும் பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஏறக்குறைய ஆண்டு முழுவதும் பனிப்பொழிவு இருப்பதால் இந்த நாடு உலகின் குளிரான நாடுகளில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அறிக்கையின்படி கனடா உலகின் இரண்டாவது குளிர் நாடு. வட அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த நாட்டின் பரப்பளவு சுமார் 9.984 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இது வட அமெரிக்கா கண்டத்தின் 41% மற்றும் பூமியின் மொத்த நிலப்பரப்பில் 6.7% ஆக்கிரமித்துள்ளது. அதன் அளவுடன் ஒப்பிடும்போது இங்குள்ள மக்கள் தொகை மிகவும் குறைவு. இங்கு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 4 பேர் மட்டுமே வாழ்கின்றார்கள். மொத்த மக்கள் தொகை 35 மில்லியன் ஆகும். இந்த நாடு 2,02,080 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டுள்ளது. இது உலகின் மற்ற எந்த நாட்டையும் விட அதிகமாகும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.